நண்பர்களே, இன்று நாம் பேசப்போவது அரஃபா நாளில் நோன்பு நோற்பதன் மகிமை பற்றியது. இந்த நோன்பு நாம் ஒருபோதும் தவறவிடக்கூடாத ஒரு அற்புதமான வாய்ப்பாகும். இந்த நோன்பின் பலன்கள் என்னென்ன? வாருங்கள், ஒன்றாக அறிந்து கொள்வோம். அரஃபா நாள் ஹஜின் மிக முக்கியமான நாளாகும். இந்த நாளில் நோன்பு நோற்பதன் மகத்துவத்தை முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தெளிவாக கூறியுள்ளார்கள். இந்த ஒரு நோன்பு மூலம் நமக்கு என்னென்ன ஆசீர்வாதங்கள் கிடைக்கும்? பதினெட்டு பலன்களை ஒவ்வொன்றாக பார்ப்போம். ஒரே அரஃபா நோன்பு மூலம் கடந்த ஒரு வருடத்தின் மற்றும் வரவிருக்கும் ஒரு வருடத்தின் பாவங்கள் அல்லாஹ்வால் மன்னிக்கப்படும். இரண்டாவது, இந்த நோன்பு நமது ஆயுளை அதிகரிக்க உதவும். மூன்றாம், அரஃபா நாளில் நோன்பு நோற்பவர்களுக்கு நரகத்திலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். நான்காவது, இந்த நாளில் அல்லாஹ் மிக அதிகமான அடியார்களுக்கு நரகத்திலிருந்து விடுதலை அளிக்கிறான். ஐந்தாம், பூமியில் உள்ள மணல் துகள்கள் அளவு பாவங்கள் இருந்தாலும் அல்லாஹ் அவற்றை மன்னிப்பான். ஆறாம் நாளில் அல்லாஹ்வின் ரஹ்மத் கருணை மழையைப் போல பொழியப்படும். ஏழாவது, பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைக்கும் மிகச் சிறந்த நாட்களில் ஒன்று அரஃபா நாள். எட்டாவது, இந்த நோன்பு நமது முகத்தை நரக நெருப்பிலிருந்து காக்கும். ஒன்பதாவது, ஆயிரம் நாட்கள் நோன்பு நோற்பதை விட இந்த ஒரு நாளின் நோன்பு மேலானது. பத்தாம், மஹ்ஷர் மறுமை நாளில் கப்ரிலிருந்து எழும்போது மலக்குகள் வரிசையாக நின்று நமக்கு முஸ்ஹப் வேத புத்தகம் வழங்குவார்கள். பதினோராம் நாளில் முப்பது நன்மையின் வாசல்கள் நமக்காக திறக்கப்படும். பன்னிரண்டாவது முப்பது தீமையின் வாசல்கள் மூடப்படும். பதிமூன்றாம், நமது உடலில் உள்ள ஏழு ட்ரில்லியன் நரம்புகளும் இந்த நாளில் நமக்காக பாவ மன்னிப்பு தேடும். பதினான்காவது, சொர்க்கத்தில் மாணிக்கங்களால் ஆன அரண்மனைகள் இந்த நோன்பு நோற்பவர்களுக்கு வழங்கப்படும். பதினைந்தாம், ஈசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்படும் பலனை போன்ற ஆசீர்வாதம் கிடைக்கும். பதினாறாம், மலக்குகளிடம் அல்லாஹ் கூறுவான், எனக்காக நோன்பு நோற்பவர்கள் இவர்கள், நான் இவர்களை கைவிட மாட்டேன். பதினேழாம், நோன்பு நோற்கும் மன்னிப்பு அளிக்கவும் என்று பிரார்த்தித்தால் அல்லாஹ் மன்னிப்பதாக வாக்குறுதி அளித்துள்ளான். பதினெட்டாம் நாளில் அல்லாஹ்வின் பிரீதி நம்மை வந்தடையும். இவ்வாறு மிகப்பெரிய பலன்களை தரும் ஒரு நோன்பு அரஃபா நாளில் உள்ளது. இதுவரை ஒருவேளை இதன் மகத்துவம் தெரியாமல் இந்த வாய்ப்பை நாம் தவறவிட்டிருக்கலாம். இனி ஒருபோதும் இந்த நோன்பை தவறவிடாமல் கவனமாக இருங்கள். அல்லாஹ்வின் பிரீத்திக்காக நான் அரஃபா நாளில் நோன்பு நோக்கிறேன். நண்பர்களே, இந்த தகவலை மேலும் பலருக்கு எட்டச் செய்ய பகிர்ந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் நம் அனைவரையும் இந்த நோன்பின் ஆசீர்வாதங்களை பெற அனுமதிக்கட்டும். ஆமீன்.